திருச்சி சௌராஷ்டிரா வாலிபர் சங்கம் மற்றும் சகோதர சங்கங்களின் ஏற்பாட்டில் சுமார் 1250 குடும்பங்களுக்கு தலா 2 கிலோ வீதம் சுமார் 100 மூட்டை அரிசியானது இன்று நன்கொடையாளர் அங்கியா AS Thulasiraman, அங்கியா AT Ramesh Babu அவர்கள் குடும்பத்தினர் முன்னிலையில் திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்கள் பங்கு பெற்று விழாவினை துவக்கி வைத்தார். இவ்விழாவில் திமுக கழக பகுதி செயலாளர் மண்டி சேகர், வட்டக்கழக செயலாளர் மற்றும் சௌராஷ்டிரா சமூக தலைவர் மகேஷ், செயலாளர் ஹரிநாத், பொருளாளர் அம்சராம், சமூக செயலாளர் வெங்கடேஷ், சமூக பொருளாளர் மதன், ஒருங்கிணைப்பாளர் வினோத் கண்ணா மற்றும் SS Hariharan மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என்ன பண்ணீங்க? அவங்க உள்ள வராங்க, வேணாம்பா, அங்க இருக்கட்டும்.